என் அன்பு பிள்ளையே, நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை. எதுவரை போகட்டுமோ போகட்டும், நான் இருக்கின்றேன். மனம் தளராதே. அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். வாழ்வில் கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்காதே. உனது கை ஓங்கி இருக்கும் சமயத்தில் உன்னை உபயோகித்தும் ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும். இது காலத்தின் கட்டாயம் குழந்தையே. உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது. உன்னிடம் அன்பாக பேசினால் போதும், கர்ணனைப் போல அனைத்தையும் வாரி கொடுத்து விடுவாய். பின்னர் வருத்தப்படுவாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிக்கும். ஏன், நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல பிரதிபலிக்கின்றது உனது வாழ்க்கை. தைரியமாக இரு தங்கமே. எல்லாம் இழந்தாலும் கலங்காதே. உன் துயரங்களைப் போக்க நான் இருக்கின்றேன். பொறுமையுடன் இரு. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் உன்னிடமே நூறு மடங்காக கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கையுடன் இரு. எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை தங்கமே. உனது புனிதமான அன்பு மட்டுமே போதும். நான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நான் வருவேன். வலியால் அழாதே. தற்போதைய வலியும் வேதனையும் உன் வாழ்விற்கு அடித்தளம் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் பார், நீ நினைத்து பார்க்காத அளவிற்கு உயரத்தில் வாழ்வாய். நான் உன்னை வாழ வைப்பேன். கலங்காதே. தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது குழந்தையே. போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். இனி உன் வீடே சொர்க்கமாக மாறும். சந்தோஷம் களை கட்டும். அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். உனது கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இனி உனக்கு நல்ல வாழ்க்கை அமையப் போகின்றது. உன் பிரச்சனைகளை நான் எடுத்துக்கொண்டேன். மகிழ்ச்சியாக இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். நீ வெற்றியின் பாதையில் பயணிக்க துவங்கிவிட்டாய். மிக விரைவில் சிகரத்தை தொட்டு வெற்றி கனியை பறிக்கப் போகின்றாய். அனைத்து சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகின்றது. உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல அமையப் போகின்றது. நீதான் வெல்வாய். நான் வெற்றியடைய வைப்பேன். உனக்காக ஆறுதலாய், அரவணைப்பாய், பக்கபலமாய் உன் saiappa நான் இருப்பேன். பயப்படாதே. உயிரே நிரந்தரமில்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என நினைப்பது நம் தவறு குழந்தையே.
நானே உனக்கு நிரந்தரமானவன் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. உனக்கு நல்ல செய்தி. உன்னை நீண்ட நாள் தொந்தரவு செய்யும் விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. எல்லாம் சரியாகிவிடும். கலங்காதே. யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கின்றார்களே என்று வருந்துகிறாயா? எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம். நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன். இனி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நடப்பது நல்லது என்று நினைப்பது மட்டும் உன் வேலை. நல்லதை மட்டுமே உனக்கு நடக்க வைப்பது எனது வேலை. எதற்குமே கலங்காதே. ஏன் நீ துன்பம் கொள்கின்றாய்? உன்னுடன் தான் உன் saiappa நான் இருக்கின்றேன் அல்லவா? எதை கண்டும் அஞ்சக்கூடாது. துணிந்து செயல்படு. உன் ஒவ்வொரு அசைவிலும் நான் வருவேன் உன்னோடு. எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்தால் தோல்வி என்று அர்த்தம் இல்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில் எவ்வளவு வேதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை. கவலை கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன். என்னை நம்பு தங்கமே. சோதனை முடிந்து உன் வேதனை தீர்ந்தது. இனி நீ செய்யப் போவது எல்லாம் சாதனையே. உன் வாழ்வு புது பொலிவுடன் அழகிய நந்தவனமாக மாறப்போகின்றது. சுற்றமும் நட்பும் புடைசூழ வாழ்த்துக்களை பெறப்போகின்றார். மாற்றம் நிறைந்த உலகில் மாறாமல் இருப்பது உண்மையான அன்பு வைத்த மனம் மட்டும்தான். அந்த மனதை சிறிதளவு காயப்படுத்தினால் கூட அந்த உண்மையான அன்பு திரும்ப கிடைப்பது மிகவும் கடினமாகிவிடும் குழந்தையே. பிறகு என்னிடம் வேண்டியும் பயனில்லை. யோசித்து பேசுவது உனக்கு நல்லது. பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். சற்றே பொறுமையுடன் காத்திரு. அன்பு குழந்தையே, தர்மம் பொறுத்து கொண்டு அமைதியாக இருக்கின்றது என்று அளவுக்கு அதிகமாக அதனை சோதித்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் வீறு கொண்டு எழுந்துவிட்டால் எதிரில் நிற்பார் எவரும் இல்லை குழந்தையே. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஒருபோதும் ஏற்படுத்திக் கொள்ளாதே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறு. சதா சர்வ காலமும் saiappa என்னுடன் இருக்கின்றார். எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம். இதை ஞாபகத்தில் வை. வாழ்வில் நீ உச்சத்தை அடைவாய். உன் வாழ்வு புதுப்பிக்கப்பட்டது. நீ கேட்டது அனைத்தையும் உன் வீட்டிற்கே வந்து தரப்போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு. நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. பேசாத சொற்களும் தாக்கத்தை அதிகமாக வெளிப்படுத்தும். அதை புரிந்து கொள்ள நினைப்பது அவ்வளவு சுலபமில்லை. நீ சிறிதும் கவலைப்படாமல் இரு.
எந்த ஆபத்தில் இருந்தும் முழுமையாக நீ காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எவ்வித சந்தேகமும் வேண்டாம். நான் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். நாம் செய்யும் காரியம் அனைத்துமே சுலபமாக அமைவது இல்லை. ஆனால் இடைவிடா முயற்சியோடு நீ செய்யும் போது அது சாத்தியமாகின்றது. நான் உன்னை பாதுகாக்கும் போது உனக்கு யாரும் தீங்கு விளைவிக்க முடியாது. நீ எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றியடைவா. கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ எப்போதும் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். தொலைந்து போன பொருளை நினைத்து வருந்துவதா? நீ பெற்றது ஒன்றும் இல்லை குழந்தையே. அர்த்தமற்ற புலம்பலா மன அமைதியையும் நிம்மதியையும் இழக்கின்றா. அதற்கு நீ அடுத்து என்ன செய்ய வேண்டும், எனக்கு வழிகாட்டுங்கள் என விழிப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் தான் என்னிடத்தில் வரவேண்டும் என்று சொல்கின்றேன். நீ நினைத்ததை விட அதிகமாக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றா. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் saiappa நான் ஏற்றுவேன். உன்னை தேடி வரப்போகின்றேன். என்னிடம் முழு மனதோடு உனக்கு தேவையானதை கேள். என்னிடமுள்ள அனைத்தையும் என் செல்லப்பிள்ளையாகிய உனக்கு நான் தருவேன். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ எதற்காக வேதனைப்படுகின்றா? இப்படி வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றாய் குழந்தையே? வெளியே வா, அப்போது எனது ஆசி உனக்கு கிடைக்கும். வெறும் வாய் வார்த்தைகளால் நான் எதையும் சொல்ல மாட்டேன். நான் உன்னுடன் இருக்கும்போது உனது கவலைகளை எனது பாதத்தில் வை. அதன் பின்னர் நடப்பதை பார். உன்னை படைத்தவன் நான். நம்பிக்கையும் பொறுமையும் வேண்டும். உனது கர்ம பலன்கள் முடிந்துவிட்டது. எப்போது நீ என்னை நினைவில் நிறுத்திக் கொண்டு பூஜைகளை செய்தாயோ அப்போதே உன்னுடைய கர்ம பலன்கள் பொடி பொடியாகும். எனது காலடியில் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் வைக்கும் பரீட்சைத்தான் நீ படும் வேதனை. உண்மையில் ஒருபோதும் நான் பணத்தை விரும்பியதில்லை குழந்தையே. விரும்பவும் எனது பிள்ளைகளை அனுமதிக்கவில்லை. எனது பிள்ளைகளை அதன் பிடியில் விழவும் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் உனக்கு அதை தேவைப்படும் காலகட்டத்தில் நிச்சயம் உன்னை தேடி வரும். யாருக்கும் இல்லை என்று சொல்லாதே. யாரையும் வெறுத்து ஒதுக்காதே. உன்னை தேடி நானே வரப்போகின்றேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு குழந்தையே. எந்த நொடி பொழுதிலும் உன் நிலை மாறலாம். கவலைப்படாதே. உன் saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை மட்டும் நம்பி யார் இருக்கின்றார்கள் என்பதை யோசி. உன்னுடைய வாழ்க்கை மாறும்.
உன் முன்னேற்றம் கண்டு வியப்பவர்கள் மத்தியில் உன்னை நிறைந்த மனதுடன் வாழ வைப்பேன். கலங்காதே. முயற்சி செய்வது உனது கடமை, முடிவு செய்வது எனது உரிமை. முயற்சியை கைவிடாதே, முடிவைக் கண்டு கலங்காதே. எல்லாம் என் செயல், நல்லதையே செய்வார் saiappa என்று நம்பிக்கையோடு இரு. தோல்வியைக் கண்டு துவளாதே, கிடைக்கவில்லை என்றும் வருந்தாதே. இதைவிட ஒரு பெரிய வாய்ப்பு உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது குழந்தையே. கலங்காதே. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும். உன் ஜாதகத்தில் ஏதோ கட்டம் சரியில்லையாமே. நீ என்னிடம் வந்த பிறகு அதெல்லாம் உனக்கு தேவையில்லை தங்கமே. உன் விதியை மாற்றத்தான் சென்று கொண்டிருக்கின்றேன். உன் ஜாதகத்தையே மாற்றுகின்றேன் பார். எதற்குமே கலங்காதே. உன் saiappa நான் உன் அருகில் இருக்கும்போது என் தங்கமே, நீ கலங்கக்கூடாது. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ ஜெயிக்கும் வரை உன்னுடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் பக்கத்துணையாக இருப்பேன். கலங்காதே தங்கமே. நீ பெறுகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், அவமானங்கள் அனைத்துமே நீ இறுதியில் இந்த சாயியிடம் சேர்வதற்கு உண்டான பயிற்சிகளே. நீ Sai சத்சரிதம் படிக்கும்போது அதில் கூறப்பட்டுள்ள வாக்குறுதிகளை தமக்குரைக்கப்பட்டதாக ஏற்றுக்கொண்டால் அந்த வார்த்தைகள் உங்களிடம் செயல்படத் தொடங்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் அதை படிக்கும்போது உங்களுக்காக கூறப்பட்டது போல் தோன்றும். இதுவே Sai சத்சரிதத்தின் மகிமை. துணிந்து சவாலான காரியங்களில் இறங்குவது எப்போதுமே வெகுமதி அளிக்கும். அப்போது தான் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை கற்றுக்கொள்ள முடியும். நான் இருக்க பயம் ஏன்? தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. என்றும் புன்னகையோடு இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு. அது உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், வெறுப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். உனக்கு நல்ல செய்தி தங்கமே. உன்னை நீண்ட நாள் தொந்தரவு செய்யும் விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. எல்லாம் சரியாகிவிடும். உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாம் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் உள்ளது. கலங்காதே. என்னை நம்பி அவர் யாரும் கெட்டதில்லை. பொறுமைக்குள் உன் நிலைமை மாறப் போகின்றது. நாம் கண்ட கனவு பலிக்குமா என்று நினைக்கின்றா? நிச்சயம் நடக்கும். அந்த நல்ல நாட்களுக்காக காத்திரு. உன்னுடைய வாழ்க்கையில் வசந்தங்கள் வீசத் தொடங்கிவிட்டது. உனக்கு உதவுவது என் கடமை. விடை தெரியாத எல்லா வினாக்களுக்கும் காலம் கண்டிப்பாக பதில் தரும். அதுவரை சற்றே பொறுமையுடன் செயல்படு.
அன்பு குழந்தையே, உன் மனதை குளிர வைக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் மிக விரைவில் வர காத்து கொண்டிருக்கின்றது. இந்நாள் உனக்கு நல்ல நாளின் துவக்கம். இது உன் பக்திக்குண்டான பரிசு. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே. புதிய குறிக்கோள்களை அமைத்துக் கொள்ளவும் புதிய கனவுகளை காணவும் வயது எப்போதும் தடையில்லை குழந்தையே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். மனிதனின் மனதை புண்படுத்தும் சக்தி சில வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, சில மௌனங்களுக்கும் உண்டு. முடியாது என்பதை பிறகு சிந்தி, எப்படி முடிப்பது என்பதை முதலில் சிந்தி. உனக்கான வெற்றி நிச்சயம். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம். ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். பயம் கொள்ளாதே. நினைவில் கொள், என்னை மீறி உன்னை எதுவும் நெருங்காது. உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க இயலாது. நீயே தடுத்தாலும் உனக்கானதை உன்னிடம் உரிய காலத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு கிடைத்த வாழ்க்கை மிகவும் அற்புதமானது குழந்தையே. அற்ப காரணங்களுக்காக அதை வீணாக்காதே. கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். வலிமையாக இருக்க வேண்டும். என்னை நினைவில் வைத்து முன்னேறி செல். துணையாக நான் இருக்கின்றேன். இன்பமும் துன்பமும் எல்லாம் எனது கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்த நான் அதற்கான தீர்வையும் கொடுப்பேன். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு எதிர்கொள். துன்பங்கள் கரைந்து ஒளிமயமான எதிர்காலம் பிறக்க வீடெங்கும் ஒளிவூட்ட கொண்டாட தயாராக இரு. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று உனக்கு புரியாத போதெல்லாம் கண்களை மூடிக்கொண்டு கூறு, saiappa, இது உன் திட்டம் என்று எனக்கு தெரியும். அதை சமாளிக்க என் saiappa நீ உதவுவாய் என்று. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பமில்லாமல் நகரும். தனியாய் நீ படுகின்ற பாடுகளும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் நிச்சயம் வீணாகாது குழந்தையே. நீ படுகின்ற துயரங்களை ஒருவேளை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். உன் பாடுகளுக்கு பலன் கிடைக்கும் போது உலகமே உன்னை கண்டு வியக்கும். ஒருபோதும் சோர்வடைந்து விடாதே. நடந்ததையே நினைத்து வருத்தப்படாதே. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். விதி சதி என புலம்பாதே. அந்த விதியை எழுதியதே நான் தான் என்பதை மறவாதே. உன்னை என்னிடம் வர வைத்த விதி உன்னை வாழவும் வைக்கும் என்பதை மறந்து போகாதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.